ும் போற்றுகின்றே பதுவையில் பிறந்தவரை புதுமைகள் பிறந்தவரை புதுமைகள்த்திரே குழந்தையாயே சுவயிறு காரம் தூக்கி என்று மழியாத நாவுடன் வாழ்கின்றே அன்பின் உள்ளங்களை புனித அந்தோனியார் பெரும்பாலானவர்களால் நேசிக்கப்படுகின்ற ஒரு புனிதராவார் ஆகவே அவர் அண்டை நாம் வேண்டி சொபிக்கின்ற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையினுடைய ஆற்றலை அவர் நமக்கு நிறைவாக பெற்றுக் கொடுக்கின்றார் நம்முடைய வேண்டுதல்களை நாம் அவர் மூலமாக சமர்ப்பிக்கின்ற பொழுது நாம் கேட்கின்ற காரியங்களை இயேசு கிட்ட இருந்து நமக்கு பெற்றுக் கொடுக்கின்றார் ஆகவே இன்று நாங்கள் இந்த ஒன்பது வார புனித அந்தோனியாருக்கான ஜபத்தினை ஆரம்பிக்கின்றோம் இந்த ஜபமானது ஒவ்வொரு வாரமும் இன்று ஆரம்பிக்கிற இந்த ஜெபம் ஒன்பது வாரங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தொடர்ச்சியாக இடம்பெறும் ஆகவே இந்த ஒன்பது வாரத்திலும் உங்களது மனதில் நீங்கள் எண்ணுகிற வேண்டுதல்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும் அடுத்தவருக்கு அது மடமையாக இருக்கட்டும் உங்களுக்கு அது முக்கியமானது ஆகவே மனுஷர்கிட்ட நீங்க உங்களது தேவைகளை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது புனித அந்தோனியார்கிட்ட நீங்க வேண்டிக்கோங்க நீங்க அவருக்கிட்ட வேண்டுகிற பொழுது உங்களது ஜபத்தை உங்களது தேவைகளை அவர் இயேசு கிட்ட ஒப்புக்கொடுப்பார் கொடுப்பார் ஏசு ஆண்டவர் உங்களது தேவைகளை நிறைவேற்றி தருவாராகவே இது எப்படி நடக்கும் அப்படின்றெல்லாம் யோசிக்காதீங்க நம்பினால் மாட்சியை காண்பீர்கள் இது இயேசு ஆண்டவரே நமக்கு கற்று தந்திருக்கிற பாடம் ஆகவே நம்பிக்கை கொண்டவர்களாக இந்த ஒன்பது வாரமும் நீங்க உள்ளத்தின் ஆழத்துல என்னென்ன காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவற்றை ஒப்புக்கொடுத்து இந்த ஒன்பது வாரங்களும் ஒன்பது செவ்வாய் குழமைகளும் இந்த ஜபத்துலே பங்கெடுத்து கொள்ளுங்கள் ஒன்பது வாரம் முடிந்ததும் எங்களது தேவைகள் நிறைவேறி விடுமா என்ற சந்தேகத்தோடு இன்னைக்கு ஆரம்பிக்காதீங்க நீங்க இதை ஆரம்பிச்சு பாருங்க நீங்கள் கேட்ட காரியங்கள் நீங்க நினைத்ததற்கும் மேலாக உங்களுக்கு கைகூடி வருவதையும் நீங்களை சாட்சியாக மாறுவதையும் நீங்களை பார்க்க போகின்றீர்கள் செபிக்கலாமாம் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே அம்மேன் ஓ மகிமை விளங்கும் புனித அந்தோனியாரே உபத்துறவப்படுகிறவர்களுக்கு ஊக்கமுள்ள சிணைகுதரே கஷ்டப்படுகிறவர்களுக்கு உமது ஆறுதல் உதவிகளை ஏராளமாய் பொழிகிறவரே ஓ மகிமை விளங்கும் புனித அந்தோணியாரே உபத்துறவப்படுகிறவர்களுக்கு ஊக்கமுள்ள சிநேகிதரே கஷ்டப்படுகிறவர்களுக்கு உமது ஆறுதல் உதவிகளை ஏராளமாய் பொழிகிறவரே ஒப்பக்கங்களிலும் உமது புதுமைகளை ஏராளமாய் பேசி வருகிறார்கள் ஏழை பாவியாகிய நான் உமது உபகார சகாயத்தை இறந்து உமது கற்றளையை சாஷ்டாங்கமாய் விழுந்து என் அவசரங்களை உமக்குச் சொல்லி காட்டுகின்றேன் உங்களது தேவைகளை இந்த இடத்திலே குறிப்பிடுங்கள் உழைவனின் திருவிழப்படியல்லே எனது இஷ்டப்படி அல்ல ஆனால் எனது ஆத்தும நலனுக்காகவும் என் இரட்சணியத்திற்காகவும் எமது ஆண்டவராகிய கிறைஸ்து வழியாகவுமை மன்றாடுகின்றோம் ஆமேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என போற்று பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவிழம் விண்ணுலகில் நிறைவருவது போல மண்ணுலகிலும் நிறைவருவதாக எங்கள் அன்றாட உணவை என்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரளும் அருள் நிறைந்த மரியை வாழ்க கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சிஷ்ட மரியாயே சர்வேஸ்வரனினுடைய மாதாவே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அம்மேன் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கு மகிமை உண்டாவதாக ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக அம்மேன் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தரலும் எங்கள் மரண நெருப்பிலிருந்து எங்களை விடுவித்தரலும் சகல ஆத்மாக்களை பரலோக பாதையில் வழிநடத்தியறலும் உமது இரக்கம் அதிகமாய் வேண்டியவர்களுக்கு விஷேட உதவி செய்தரலும் பதுவை பதியரான புனித அந்தோனியார் மன்றாட்டும் பிரார்த்தனையும் இத்திருப்பதியில் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் கிருபாசனம் இருக்கிற புனித அந்தோனியாரே பரிசுத்தனம் விளங்கும் லீலியே விலை மதிக்கப்படாத மாணிக்கமே கஸ்தி துன்பப்படுகிறவர்களுக்கு பரம சஞ்சீவியானவரே பாவிகளின் தஞ்சமே உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம் உமது திருமுக மண்டலத்தை அன்னார்ந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம் மகாசுரவனம் பொருந்திய புனித அந்தோனியாரே சூரத்தனம் உள்ள மெய்ப்பரே பிசாசுக்களை மிரட்டி ஓட்டுபவரே திருச்சபையின் கருணையின் கண்ணாடியானவரே உலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ எங்கள் சந்தோஷமும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ நீர் எங்கள் ஞான என்பதை எங்களுக்கு காண்பியும் பிள்ளைகள் செய்த குற்றங்களை பிதா மாதாக்கள் பாராட்டுவார்களோ உம்மை தேடி வந்த நிட்பார்க்கியர் பேரில் தயவாயிரும் அழுகிறவர்களை அரவணையும் அல்லல் படுகிறவர்களுக்கு ஆதரவாக வாரும் நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார் நீர் ஆதரிக்காவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார் நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார் நீர் உதவாவிட்டால் வேறு யார் உதவுவார் தஞ்சமென்று ஓடி வந்த அடியார் பேரில் பரிசுத்த வன்மையின் தூயதான தாபரமே தயை கடலை தவிப்பவர்களுக்கு தடாகமே தனித்தவர்களுக்கு தஞ்சமே உமது இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோம் ஆறு காடுகளைக் கடந்து ஓடி வந்தோம் துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளினாலே வாடி வந்தோம் எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ எங்கள் அழுகைக் கண்ணீர் உம்முடைய இதயத்தை உருக்காது போகுமோ ஐயா எங்களின் அன்பான தகப்பனை எங்களை முழுதும் ஒப்பு கொடுக்கின்றோம் எங்களை கையேற்றுக்கொண்டு கொண்டு ஆசீர்வதி தருளும் ஆ மேது செவ்வாய்க்கிழமையில் ஜெபிக்கின்ற செபம் கற்பில் உத்தமமான லில்லி புஷ்பமான ஆராதித்த அந்தோனியாரே சகல ஆசையை வருத்து தூய மலராய் சகல அச்சேஸ்டர்களினதும் மாசற்றவர்களின் வேண்டுதல்களோடு இறைவனின் சந்நிதியில் நாங்களும் தூயவர்களாக வாழவும் எங்களது வேண்டுதல்களுக்கு எங்களுக்காக மன்றாடி அருள உம்மை வேண்டுகின்றோம் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயது என கூற்று பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவிழம் விண்ணுலகில் நிறைவருவது போல மண்ணுலகிலும் நிறைவருவதாக எங்கள் அன்றாட உணவை என்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரளும் அருள் நிறைந்த மரியை வாழ்க கர்த்தரும் உடனே பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே அச்சேஷ்ட மரியாயே சர்வேஸ்வரனுடைய மாதாவே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கு மகிமை உண்டாவதாக ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக அம்மேன் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தரலும் எங்கள் மரண நெருப்பிலிருந்து எங்களை விடுவித்தரலும் சகல ஆத்மாக்களை பரலோக பாதையில் வழிநடத்தியறலும் உமது இரக்கம் அதிகமாய் வேண்டியவர்களுக்கு விஷேட உதவி செய்தரலும் ஏசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் பாத்திரவான்களாயிருக்கத்தக்கதாக புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஜபிப்போமாக ஓ மகிமையில் இலங்கும் பொனித யாரே தேவரருடைய திருக்கரங்களில் பாலனான இயேசுநாதர் எழுந்தருளி வரும் பெரும் வரம் பெற்றவர் நீர் அல்லவோ எங்களையும் அத்திருப்பாலன் இயேசுவின் பேறு பலன்களுக்கு பங்காளிகளாக்கிட வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய வழியாக உமை மன்றாடுகின்றோம் ஆமேன் தலை வணங்கி ஆசிரை பெற்றுக்கொள்வோம் அன்பின் உள்ளவங்களே ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் தவறாது இந்த ஜெபத்தினை புனித அந்தோனியாருக்கு ஏறடுங்கள் உங்களது தேவைகளை ஒப்புக்கொடுத்து கொடுத்து செபியுங்கள் நிச்சயமாக அந்தோனியாரினுடைய வல்லமை ஆண்டவரினுடைய அருளை பெற்று உங்களது தேவைகளை வேண்டுதல்களை நிறைவேற்றி தரும் இதனை நீங்களே சாட்சியமாக நிச்சயமாக ஒரு நாள் தெரிவிப்பீர்கள் May God bless you. Take care.